சக்தி ஜோதிடக் குழுவின் சார்பாக ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் நேயர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிடக் குழுவின் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த பொங்கல் நல்லபடியாக பொங்கி உங்களுடைய உள்ளம் உங்களுடைய மனிதர்கள் உங்களை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு பிரார்த்திச்சு வாழ்த்தும் தெரிவிக்கிறோம் அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே ஐயங்கார் ஐயா அரியர சர்மா ஐயா இப்போ விஸ்வாவசு வருஷம் தை மாசத்தினுடைய பலன்கள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை தை மாதம்னு சொல்கிறோம் சரி இப்போ ஐயா கிட்டே கேட்போம் இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத கேட்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேசம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அனைவருக்கும் மஸ்டாலஜர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை வழக்கு மொழியாகவும் சொல்கிறது தை பிறந்தால் வழி பிறக்கும் மார்கழி பிறந்து முடிஞ்சு தை பிறக்குது தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நம்மளோட ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது தக்ஷணாயணம் முடிஞ்சு உத்ராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த உத்ராயண புண்ணிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய பகல் பொழுதை குறிக்கக்கூடியது உத்ராயண புண்ணிய காலம் தக்ஷணாயணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய இரவு பொழுத குறிக்கக்கூடிய காலகட்டங்கள் இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க உங்களுக்கு மகரத்திலேருந்து கடகம் வரையிலும் உத்ராயண புண்ணிய காலகட்டங்கள் இதில் சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் சி பொறுத்தளவுக்கு தை பிறந்து சித்திரையில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் தான் பரிகார பூஜைகள் பரிகார ஹோமங்கள் மற்றும் ஆலயங்களில் உள்ள சிறப்பு வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு முன்னாடி இருந்து தட்சிணாயன புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சூரியன் நீச்சமடைகிறாரு துலாத்தில் அதனால் இந்த பரிகார காரியங்கள் எப்பொழுதுமே பரிகார காரியங்கள் செய்யும் பொழுது சூரியன் பலம் பெறும் காலகட்டங்களில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் பலன் தரும் அடுத்தது இவர் தேவர்களுடைய பகல் பொழுதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் என்ன காரியம் நினச்சி பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படியேற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்கள் இந்த தை பிறக்குது தை பிறந்தால் வழி பிறக்கும் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் தை மாதம் பிறக்குது இதில் ஃபஸ்ட்டு ஆரம்ப நாள் அப்படின்றது பொங்கல் பொங்கல் அப்படின்றாக்க பொங்கலுக்கு முன்னாடி போகி போகி அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் நம்மளுடைய தமிழர் மரபு அப்படியே ஏற்பட்ட போகி முடிஞ்சு பொங்கல் தொடங்குது இந்த பொங்கல் தொடங்கக்கூடியது அப்படின்றது குருவோடைய வாரமான வியாழக்கிழமையில் ப பரமபிரமான திதியான துவாதேசி திதியில் கேட்ட நட்சத்திரத்தில் சுக்கர ஓரையில் நாம் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சொல்லிடுறோம் நம்ம அத்தனை நேர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குமா பயனுள்ளதாக இருக்கும் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சுக்கரகோரை காலையில் ஒம்பது முப்பது ஏஎம்லேருந்து பத்து முப்பது ஏஎம்க்குள்ளார பொங்கல் பானை வச்சு வழிபட வேண்டிய நேரம் சூரிய பகவானை வழிபட வேண்டிய நேரம் அப்படின்றதும் இந்த காலகட்டங்கள் அப்போ இப்படி ஏற்பட்ட பரம பவித்திரமான காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது இதில் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்களை பார்த்துட்டு அடுத்தது கிரகங்களுடைய பொசிஷனை பார்க்கலாம் அப்போ மாதம் பிறக்கும்பொழுதே பொங்கல் பிறக்குது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அது தவிர கணு இந்த கணு அப்படின்றது வீட்டில் உள்ள ஆண்கள் நல்லா இருக்கிறதுக்காக பெண்கள் வைக்கக்கூடியது கணு பொங்கல் அப்படின்றது பேர் அதே போல் நம்மளுடைய வளர்ப்பு ஜீவனான மாடுகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய மாட்டு பொங்கல் மற்றும் கரிநாள் அப்படின்றது பதினாறு ஒன்று அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அமாவாசையிலேயே விசேஷமான அமாவாசை தையம்மாவாசை அந்த தையமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு நம்மளுடைய பித்திருக்கள் காரியம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் தையமாவாசை மாலைபக்ஷம் மற்றும் ஆடி அமாவாசை அப்போ பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள் செய்யக்கூடிய தையமாவாசை பரம பவித்திரமான அம்மாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரத சப்தமி அதே போல் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு எல்லா மக்களுமே எதிர்பார்க்கக்கூடியது ஒரு கா காணி நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு அதுவும் பர்டிகுலராக போட வேண்டிய நேரம் அப்படின்றது ஒம்போது ஐம்பத்தி ரெண்டு ஏஎம்லேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம்குள்ளார வாஸ்து பூஜை போட்டாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் உள்ள தடங்கல்கள் அத்தனையும் விலகுமா விலகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பௌர்ணமி மற்றும் தைப்பூசம் இந்த தைப்பூசம் அப்படின்றது வள்ளலார் ஜோதி ஏற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தைப்பூசம் இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தை மாதம் பிறக்குது சரி இந்த காலகட்டங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி மூணாம் வீடான மிதனத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அடுத்தது காலபுருஷத்துவின்படி அஞ்சாம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடமான தனுரில் சுக்கர பகவான் இருக்கார் அதை தவிர மகரத்தில் சூரியன் புதன் செவ்வாய் இருக்காங்க இதை தவிர கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியும் ராகுவும் இருக்கிறாங்க இப்படி ஏற்பட்ட பரம உன்னதமான காலகட்டங்களில் இந்த தை மாசம் பிறக்குது இப்போ நாம் பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீய பலன்கள் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் எல்லாரையும் பார்க்க போகிறோம் மேஷம் மேஷ ராசி அன்பர்கள் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் இந்த மாதம் பார்த்த இந்த பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு தான் வந்து மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது என்ன ஜாக்பாட்னு பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார் பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்த சூரியனும் பத்தாம் இடத்துல சூ அதாவது செவ்வாயும் சூரியனும் ரெண்டு பேருமே திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம் இதனால் ஆட்சி பலம் பெற்றதற்கு சமம் இதன் மூலியமாக பார்த்த நினைத்த காரியம் நிறைவேறும் எடுத்த காரியங்களில் வெற்றி வரும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்த மருத்துவம் சம்பந்த ம அதை தவிர வந்து இரத்த வங்கிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் நடத்துகிறவங்க நெருப்பு சம்பந்த ம இது மண்ணு இது காங்கிரீட்டு அந்த மாதிரி வீடு நிலம் இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதமாகவே போகிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் சனியின் பார்வை இருந்தாலும் ராசிநாதனுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் இருப்பினும் சிறிது சிறிது அந்த சூட்டின் மூலியமாக உஷ்ணத்தின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் வரும் வேகமாக செயல்படக்கூடிய திறமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த மாதத்தில் அதாவது சுக்கரனும் சரி பத்தாம் இடத்துல வந்துடுறார் அதனால் வந்து உங்களுடைய கூட்டு தொழிலும் ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதத்தில் புதனுடைய மாற்றமும் சுக்கரனுடைய மாற்றமும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயாக்கிட்ட கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க பத்தாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஜீவனஸ்தானம் அப்படிமோ ஜீவனஸ்தானத்தில் பார்த்தோம்னாக்க சூரியன் புதன் செவ்வாய் கொஞ்ச நாள் கழித்து சுக்கரனும் அங்கே வந்து ஜாயின் பண்ணுறாரு புதனும் சூரியனும் சேர்ந்து இருந்தாக்க புத ஆதித்ய யோகம்னு பேர் இந்த கல்வி பயிரக்கூடிய மேஷராசி குழந்தைகளுக்கு ஐஐடி ஜேஇஇ நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த தை மாதம் அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடிய மாதம் விரும்பிய கோர்ஸில் விரும்பிய பல்கலைக்கழகத்தில் சேர்கிறதுக்கு உண்டான அத்தனை காரியமும் இந்த காலகட்டங்களில் நடக்கும் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு அந்த குரு பகவானுடைய பார்வையும் அந்த ராசிக்கு ஒன்பதாம் இட பத்தாம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கறாரு அப்போ விரும்பிய பல்கலைக்கழகங்களை சேர்கிறதுக்கு அது வெளியூர் வெளிநாடு இருந்தாலும் அதற்கு உண்டான பண வரத்து கிடைக்கும் எப்படி பைப்பை திறந்தால் என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதேமாரி கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் தடுமாற்றம் இருந்துச்சு நிலையற்ற தன்மை இருந்துச்சு கீழே உள்ளவங்களுக்கும் மேலே உள்ளவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துச்சு அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் குருவுடைய பார்வை மாற உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் தை மாதத்தில் உண்டா தை மாதத்தில் உண்டு நம்ம புதனை பொறுத்தளவுக்கு கல்விக்காரகன் சொல்கிறோம் கல்விக்காரகனுடைய குருவுடைய பார்வை வரதுனால இந்த ரேஸு ட்ரேடிங்கு ஸ்பெக்குலேஷன் போன்ற துறைகள் ஏறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா வாய்ப்புகளும் உண்டாகும் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க சனியோடைய வீட்டில் சூரியன் இருக்கிறதுனால வல்லான் வகுத்தது சட்டம் அப்படின்றது யார்கிட்ட பலம் இருக்கோ அவங்க மோதி பார்த்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நாடு இன்னொரு நாட்டில் படையெடுக்கிறது ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்காரங்களை த கேப்சர் பண்ணக்கூடியது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா வல்லான் வகுத்தது சட்டம்னு வரும்போது சூரியன் சனியோட வீட்டில் இருக்கிறாரு கூட புதனும் சுக்கரனும் செவ்வாயும் இருக்கிறாரு யார் முரட்டுத்தனம் பண்ணி நாடு பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள இந்த காலகட்டங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அது நீண்ட நாள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகளும் மேஷ மேஷராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதற்கு பேர் சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்னு பேர் அந்த சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்றது உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கக்கூடிய பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சந்திராஷ்டிரம தினம் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பத்து பதினொன்று பன்னெண்டு பிப்ரவரி மாதத்தில் இந்த மூணு நாட்களும் சந்திராசிரம தினம் இந்த மூணு சந்தராசிரம தினத்திலையும் மூணு ப்ளஸ் ஒன்று நாலு சந்திராசிரம தினத்திலையும் புதிய முயற்சிகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறத தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா சிறந்ததாக இருக்கும் புதிய முயற்சிகள் எடுப்பதும் தவிர்க்கிறது சிறந்ததாக இருக்குமா சிறந்ததாக இருக்கும் சரி இப்போ ஒரு சில பேருக்கு மேஷராசி என்பவர்களுக்கு தெசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் ஒவ்வொரு செவ்வாய் கிழமையும் கோவிலுக்கு அகத்துக்கீரை வெய்கோல் புல் வாங்கி கொடுங்க இதை தவிர அடுத்தது பார்த்தோம்னாக்க வேதம் படிக்கக்கூடிய வேத பாடசாலைக்கு ஒரு பத்து கிலோ மாதம் அரிசி வாங்கி கொடுங்க வேதத்தை நாம் ரட்சித்தோம் அப்படின்னு சொன்னாக்க கோவை நாம் ரட்சித்தோம் அப்படின்னாக்க வரக்கூடிய தெசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சிமன்னாதனால் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதத்தில் கன்க்ளூஷனாக இந்த மேஷராசி என்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய கே சையங்காரங்க சொல்லுவாங்க ஐயா அருமையாக சொன்னீங்க மேஷராசியை பொறுத்தவர்கள் ஏறுமுகமாக இருக்கக்கூடிய காலம் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியானவரும் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் உடல்நிலையிலே சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா பணவரவை பொறுத்தவர்களும் நல்ல ஒரு தொழிலில் மூலியமாக தொழில் அபிவிருத்தியின் மூலியமாக தொழில் மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இப்போது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இன்னும் ஒரே ஒரு மாதம்தான் அதுக்கப்புறம் மாசி மாதத்தில் ஒரு சனி பகவானும் மாற போகிறார் அதாவது மீன ராசிக்கு வந்துடுறார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் அதனால் வந்து பார்த்த இல்லையானால் ஏழரசனி ஆரம்பிச்சிடும் இந்த காலகட்டத்தில் அதாவது இப்போ இருக்கக்கூடிய தை மாதத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாலு கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் அதீதமாக வலுப்பெற்று போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த மேஷராசிக்காரர்கள் அதுவும் வந்து மருத்துவம் சார்ந்த தொழில் அதை தவிர வந்து ரத்தம் சே சேமிப்பு சேமிப்பு வங்கி அந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க மண் சம்பந்தமான காங்கிரீ கான்கிரீட் சம்பந்தமாக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க அதை தவிர பார்த்த உடற்பயிற்சி அதை தவிர ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த மாதம் நிச்சயமாக திகழ்கிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் இந்த செவ்வாயினுடைய ராசிக்காரர்களான மேஷ ராசிக்காரர்கள் எல்லா விஷயத்திலையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு நல்லா தட்டிப்போன திருமணங்கள் எல்லாம் கை கூடிய அதாவது கூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழிக்காடு மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வா வசூ வருஷம் தை மாதம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே ரிஷபம் அப்படின்னாக்க அதிபதி சுக்கரன் அதில் உள்ள நட்சத்திரம் கார்த்திகை ரோகிணி மிருகசிருஷம் இந்த ஒம்பது நட்சத்திர பாதத்தை கொண்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அதி அற்புதமான மாதமாக இருக்குமா கண்டிப்பாக அதி அற்புதமான மாதமாக இருக்கும் ஏன் அப்படின்னாக்க வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கர பகவான் எங்கே போகிறாரு அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது குருவுடைய பார்வையும் அந்த கிரகத்துக்கு படுது ஏற்கனவே அங்கே பார்த்தோம்னாக்க சூரியன் புதன் அங்காரகன் இருக்காங்க கூட செவ்வாயும் இப்போ சுக்கரனும் போய் சேர்றதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுருவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டங்கள் சாமி நானும் என்னோட பொண்ணுக்கும் சரி என்னோட பையனுக்கும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் ஒன்றுமே தகையலை அப்படின்றவங்களுக்கு இந்த தை பிறந்தால் வழிபிறக்கக்கூடிய காலகட்டங்களா அப்படின்னா காலகட்டங்களே சரி அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கரன் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே கடந்த மார்கழி மாதத்தில் வா பிர இது கிடைக்காம வாய்ப்புகள் கிடைக்காம வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் அதுவும் பார்த்தோம்னாக்க உள்ளூர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அப்படின்னு சொன்னாக்க பத்தாம் இடத்தில் ராகு கூட சனி பகவானும் சேர்ந்திருக்கிறாங்க அந்த அதுவும் பொறுத்தளவுக்கு கும்பராகுவை பொறுத்தளவுக்கு முயற்சி எடுத்தால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த வாய்ப்புகள் மூலியமாக இங்கே வர வருமானம் மாதிரி மூணு மடங்கு வருமானம் வரக்கூடிய கஷ்டங்களையும் கடன்களையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சின்ன கலைஞர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் அதே போல் கம்யூனிகேஷன் துறையில் உள்ளவங்களுக்கு அதாவது தொலைத்துறை துறைமுறையில் உள்ளவங்களுக்கு ஏர்டெல் ஜியோ பிஎஸ்என்எல் ஓடா போன்ற கம்யூனிகேஷன் துறையில் வேலை பார்க்கக்கூடிய இன்ஜினியர்களுக்கு சாப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமர்களுக்கு அதே போல் ஏஐ டெக்னாலஜி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே சுக்ரன் அப்படின்னாலே நுண் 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 அதை அப்படின்றது அக்யூரேட்டாக கொடுக்கறது அப்போ ஏஐ படிக்கக்கூடியவங்களுக்கும் அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் அதாவது அப்படி தை மாசம் அப்படின்றது அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடிய காலகட்டங்கள் நாம் எப்போதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய எங்கள் கிரகங்கள் அப்படின்றது சூரியன் அங்காரகன் புதன் சுக்கரன் இப்போ இந்த புத பகவானும் சூரிய பகவானும் அங்கார பகவானும் என்னென்ன நற்பலங்களை ரிஷபராசி என்பர்களுக்கு தருவாங்க அப்படின்றது நம்மளுடைய அஷ்டக்கே சையங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருந்ததுனால மன கிளேசங்கள் இவ்வளோ நாளாக இருந்திருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்திருக்கும் இப்போ பார்த்தீங்களையானால் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ராசியின் அதிபதியான சுக்ரன் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் ஐயா சொன்னார் இப்போ பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறு பன்னெண்டுக்கு உண்டான அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் உண்டான செவ்வாயும் வந்து ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார் அதனால வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும் இந்த காலகட்டத்தில் ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு போகக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் தொழிலில் சொந்த தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு ஏன்னா பத்தாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷம் ராகுவோட சம்மந்தம் அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையனால் ஆறாம் அதிபதியும் சுக்கரனே அவரே வந்து ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறதும் அதுக்கப்புறம் வந்து இந்த தை மாசத்தின் கடைசி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு பத்தாம் இடத்துக்கு மாறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்கறது பத்தாம் இடம் வலுத்து போய் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது அஞ்சாம் அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்க ஐ மீன் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதற்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு போகிறார் பெரிய விசேஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வழிவோர் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனசுலேயே வந்து ஒரு தெம்பு பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையே வந்து குரு அவரே வந்து தன காரகன் வந்து உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த நேரத்தில் வந்து எந்தெந்த நாட்களை தவிர்க்கலாம் சந்திராஷ்டிரமத்துக்குன்னு அது தவிர உங்களுடைய தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நம்ம ஐயா கிட்டே கேட்கலாம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க சந்திராஷ்டிரமம் அப்படின்னாக்க உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வருது மதிக்காரனான சந்திரனுடைய ஒளி ஒளிப்படலன்னா நம்மளுடைய மனம் குழப்பமான நிலையை அடையக்கூடிய காலகட்டங்கள் குழப்பமான நிலையாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் தவறுதலாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி பார்க்கும்போது தவிர்க்க வேண்டிய நாள் ரிஷபராசி என்பர்களை பொறுத்தளவுக்கு பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த மூணு நாளும் தவிர்த்துட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா தவிர்க்கலாம் இல்லை சாமி நான் தவிர்க்க முடியாது நான் முன்னாடியே டிக்கெட் போட்டுவிட்டேன் அப்படின்னாக்க அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் தயிர் வாங்கி கொடுத்துட்டு போங்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை தீருமா தீரும் சரி அடுத்தது ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் கார்த்திகை மிருகசர்ஷம் ரோகிணி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு தெசாநாதனும் புத்திநாதனோ அந்திரநாதனும் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும் அப்போ சரணாகதி அடைய வேண்டியது அப்படின்றது நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் அந்த பெருமாள் கோயிலில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணி அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு வாங்க அடுத்தது ரெண்டாவது பொறுத்தளவுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலைக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த மாதத்தில் உள்ள ஒவ்வொரு சனிக்கிழமையும் கோவுக்கு பசு பசு அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்து தர்மத்தின்படி சொல்லக்கூடியது சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடியது அப்படி ஏற்பட்ட கோவுக்கு அகத்திக் கீரை புல் வெய்கோல் வாங்கி கொடுத்துட்டு வாங்க இதை தவிர வேதத்தை நாம் ரட்சித்தோம்னாக்க வேதம் நம்மளை ரட்சிக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள உள்ள ஏதாவது வேத பாடசாலைக்கு மாதம் ஒரு பத்து கிலோவோ அஞ்சு கிலோவோ அரிசி வாங்கி கொடுங்க அப்போ வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்டபடி பனி எப்படி விலகுமோ அதே மாதிரி கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக விலகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் ஏற்றமாக இருக்குமா ஏற்றமாக இருக்கும் இருந்தாலும் இந்த தை மாதத்தில் மொத்த நற்பலன்கள் மொத்த கெடுபலன்களை கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் சொல்லுவாங்க ஐயா பொதுவாக சொன்னீங்க ரிஷபத்தை பொறுத்தவர்களும் ஏற்றமான காலமாக இருக்கும் நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்ததினால மனசுக்குள்ளே சில கிளேசங்கள் இருக்கும் மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டே இருந்தது எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான சிந்தனையோ தீர்க்கமான முடிவோ எடுக்க முடியாத காலகட்டமாக இருந்தது இப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவர்களும் எல்லாமே ஏற்றமான காலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஏற்றம் மாற்றம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிஜமாக இருக்கும் புதிய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் திருமணம் வாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திருமண பாவம் இந்த காலகட்டத்தில் வாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சுக்கரனும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏழாம் சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கிறது தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அம்மைய போகிறது தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய உடல்நிலை சீராகும் அதை தவிர பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் பொழுது இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வா வசூ தை மாதம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்